அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ. திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பகுதி செம்மொழியாம் தமிழ்மொழி அப்படிங்கிற தலைப்பில் சில தகவல்களை பார்க்கலாம். உலகத்தில் 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குது. அவற்றுள் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழிகள் 6. அந்த 6 மொழிகள் எது எது அப்படின்னு பார்த்தோன்னா, கிரேக்கம், லத்தீன், சீனம், ஹீப்ரு, அரேபியம், சமஸ்கிருதம். இந்த மொழிகளுக்கு எல்லாம் தாய்மொழியாக தமிழ் தான் இருக்குது. இந்த தமிழ்மொழி காலத்தால் முந்தியது. மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் தொன்மை, தாய்மை, வளமை, இளமை, இனிமை, நுண்மை இந்த சிறப்புகளையெல்லாம் கொண்டது தமிழ்மொழி அப்படின்னு சொல்கிறாரு. தமிழ் தான் உலகின் முதல் மொழி, மூத்த மொழி அப்படின்னு சொல்கிறாரு. உலக அளவில் தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த அறிவிப்பும் வெளியிடப்பட்டது. அமெரிக்க மொழியியல் அறிஞரான நோம் சாம்ஸ்கி அப்படிங்கிறவர் இந்த உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக தமிழ் மொழி தான் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. தமிழ் மொழியானது தொல்காப்பியம் என்னும் இலக்கண நூலை பெற்று திகழ்கிறது. இந்த தமிழ் மொழி எப்போது தோன்றியது அப்படிங்கிற வினாவுக்கு விடை கூறுவது கடினம். இதை தான் பாரதியார் சொல்லியிருக்காரு. தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடு சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்னு பாடியிருக்காரு. நம்ம தமிழ்மொழி உலகில் வேற எந்த மொழியும் பெற்றிடாத பெரும் சிறப்பை பெற்றிருக்கிறது. 2700 ஆண்டுகள் தொடர்ச்சியான இலக்கண இலக்கியங்களை கொண்டுள்ள ஒரு கருவூலமாக தமிழ்மொழி திகழுது. உலகின் முதல் மொழியாகவும் செவ்வியல் மொழியாகவும் செம்மொழியாகவும் திகழ்கிறது. பூம்புகாரை ஒட்டிய கடற்பகுதியை ஆய்வு செய்த அறிஞர் ஒருவர் அங்கே தமிழ் கல்வெட்டு ஒன்றை கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, தமிழ் மொழி 10,000 ஆண்டுகளுக்கு முந்தையது அப்படின்னு சொல்கிறாரு. கிரேக்க, லத்தீன் மொழிகளில் 1000த்துக்கு மேற்பட்ட தமிழ் சொற்கள் இருப்பதையும் இந்த அறிஞர், இவர் பேர் ஞானகிரியார், இந்த அறிஞர் எடுத்து சொல்லியிருக்காரு. தமிழ் மொழியானது தொல்காப்பியம் அப்படிங்கிற இலக்கண நூலை பெற்று திகழ்கிறது. இந்த தமிழ் மொழி எப்போது தோன்றியது அப்படிங்கிற வினாவுக்கு விடை சொல்கிறது ரொம்ப கடினம். இதை தான் பாரதியார் சொல்லியிருக்காரு. தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடு சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்னு பாடியிருக்காரு. நம்ம தமிழ் மொழி உலகில் வேற எந்த மொழியும் பெற்றிடாத ஒரு பெரும் சிறப்பை பெற்றது. 2700 ஆண்டுகள் தொடர்ச்சியான இலக்கண இலக்கியங்களை கொண்டுள்ள கருவூலமாக திகழுது. உலகின் முதல் மொழியாகவும் செவ்வியல் மொழியாகவும் செம்மொழியாகவும் திகழுது.
உலக மொழிகள்லையே மிகுந்த அழகும் திருத்தமும் ஒழுங்கும் கொண்டது தமிழ்மொழி. தமிழ் என்னும் சொல்லுக்கு இனிமை அப்படின்னு பொருள் இருக்குது. தமிழ் என்னும் சொல்லிலேயே வல்லினம், மெல்லினம், இடையினம் ஆகிய மூன்றுமே அமைஞ்சிருக்கு. தமிழ் இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழை கொண்டதாக விளங்குது. தமிழ் மொழியை குறிப்பதற்காக அருந்தமிழ், செந்தமிழ், பைந்தமிழ், தீந்தமிழ், தென்தமிழ், வண்டமிழ், தண்டமிழ், நற்றமிழ், நெடுந்தமிழ், அன்னைத்தமிழ், கன்னித்தமிழ், சங்கத்தமிழ் இப்படின்னு 130 சிறப்பான அடைமொழிகள் நம்ம தமிழ் மொழிக்கு உண்டு. ஈடு இணையில்லாத சொல் வளமும் கருத்து செறிவும் மிக்கது நம்மளுடைய தமிழ்மொழி. இ, வா, கை, தை, வை, பை, my இது போல் 42 ஓரெழுத்து சொற்களும் ஒரு பொருள் குறித்த பல சொற்களும் தமிழில் தான் அதிகமாக இருக்குது. ஒரு கருத்தை மற்றவங்களுக்கு தெரிவிக்கக்கூடிய சொல்லுக்கு கூறுதல், செப்புதல், உரைத்தல், மொழிதல், பகர்தல், விளம்புதல், அறைதல், இயம்புதல், நவிழுதல் அப்படின்னு 40 சொற்கள் இருக்குது. 8 தொகை, 10 பாட்டு, 11 கீழ்கணக்கு, ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிறுங்காப்பியங்கள், சிற்றிலக்கியங்கள் என பல்வேறு இலக்கியங்களை பெற்றுள்ளது தமிழ்மொழி. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு பாரதியார் பாடியிருக்கார். இதையே பாரதிதாசன் கூட இனிமை தமிழ்மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது அப்படின்னு பாடியிருக்காரு. வான்புகழ் கொண்ட வள்ளுவரும் கூட திருக்குறளில் எந்நாட்டவர்க்கும் எந்த காலத்துக்கும் பொருந்தும்படியான பொதுமை கருத்துக்களை கூறுறதுனால தான் இந்த நூல் உலக பொதுமறை அப்படின்னு போற்றப்படுது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர், இந்த அரிய கருத்தினை உலகிற்கு உணர்த்தியது நம்மளுடைய தமிழ்மொழி தான். தமிழர்களுடைய விருந்தோம்பலும் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற பண்பாடும் உலகமே வியந்து பார்க்கக்கூடிய உயர்ந்த பண்புகளும் நம்ம பண்பாட்டின் வழி நாம் நடப்போம், நாளும் தமிழின் இனிமையை காப்போம். நம் தமிழ் மொழிக்கு சிறப்பு சேர்க்க வேண்டுமென்றால் குழந்தைகளுக்கு தமிழ்லேயே பெயர் சூட்டணும். ஊர் பெயர்கள், தெரு பெயர்கள், கடைக்கு வைக்கக்கூடிய பெயர்கள் எல்லாமே தமிழில் இருக்கணும். ஒவ்வொருவரும் தம்மோட பெயருடைய முன் எழுத்தை தமிழில் எழுதணும். கையொப்பம் இடும்போது தமிழ்லையே கையொப்பம் இடணும். தமிழர்களிடம் தமிழ்லையே நாம் பேசணும். நம்ம எழுத்திலும் பேச்சிலும் தமிழ் மனம் கமலணும். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் அப்படிங்கிற நிலையை நாம் கொண்டு வர பாடுபடணும். இத்துடன் இந்த தகவலை நிறைவு செய்து கொள்வோம். மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.